Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மரவள்ளி கிழங்கு வச்சு சூப்பரான halwa recipe தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். 300 கிராம் துருவன மரவள்ளி கிழங்கு, 350 கிராம் ஜீனி, 1.25 டம்ளர் தண்ணி, 7 ஸ்பூன் எண்ணெய், 3 ஸ்பூன் நெய், கொஞ்சம் போல் வறுத்த முந்திரி பருப்பு, கொஞ்சம் போல் பிஸ்தா. இது வந்து ஆப்ஷனல் தான் பிஸ்தா. அப்புறமாயிட்டு ஃபுட் கலர் கொஞ்சம் போல் எடுத்திருக்கேன். ஃபுட் கலர் வேணும்னா வச்சுக்கோங்க, இல்லைனா அதுவும் ஆப்ஷனல் தான். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜாரில் நம்ம வச்சுருக்க மரவள்ளி கிழங்கு சேர்த்துட்டு அளந்து வச்சுருக்க தண்ணியில் கொஞ்சம் போல் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து ஹல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நெய் சேர்த்துடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். இதில் அரைச்சி வச்சுருக்கதை சேர்த்துடலாம். நம்ம வச்சுருக்க தண்ணியில் கொஞ்சம் போல் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுறலாம். அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் எண்ணெயிலேயே நல்லா வெந்து வரட்டும். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் இருக்கணும். கை விடாமல் கலந்து விடணும், இல்லைனா கட்டி தட்டிகிட்டே வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விடணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டி ஆகிட்டே வருது. நல்லா இதோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும். பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு நல்லா வெந்து வரணும். பேனில் நல்லா ஒட்டாமல் வரும்போது மிச்சம் இருக்க தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்க, நம்ம ஊற்றின தண்ணி எல்லாத்தையுமே இது உறிஞ்சிக்கிச்சு. பேனில் நல்லா அந்த மாதிரி ஒட்டாமல் வரும்போது நம்ம வச்சுருக்க சீனி சேர்த்துடலாம். சீனி எல்லாமே நல்லா இலகி திருப்பி ஒன்றா சேர்ந்து கலந்து வரும். இது கூட நம்ம வச்சுருக்க ஃபுட் கலரை கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து கலந்துட்டு சேர்த்துக்கலாம். சீனி ஃபுட் கலர்லாம் சேர்த்து கலக்கும்போது கட்டி கட்டியாக இருந்துச்சு. இது நல்லா கலந்து விட கலந்து விட கட்டியெல்லாம் கரைஞ்சு வந்துடும். கட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சு வந்த பிறகு நம்ம வச்சுருக்க எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட வேண்டியதா. ஊற்று என் மேலே.
பாருங்கள், நல்லா பேனில் ஒட்டாமல் வருது. நீங்கள் இனிப்பு வந்து இன்னும் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா நம்ம சேர்த்துருக்க சீனி அளவுலேருந்து இன்னும் ஒரு 1/4 கப் போல் சேர்த்துக்கலாம். நல்லா ஒன்றா சேர்ந்து கலந்து விட்டாச்சு. பேன்லையும் நல்லா ஒட்டாமல் வருது. கோதுமை மாவு, மைதா மாவு இதில் தான் ஹல்வா செய்வோம். மரவள்ளி கிழங்கு சீசன் டைமில் இந்த மாதிரி ஹல்வா செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். கடைசியாக அது மேலே நம்ம வச்சுருக்க முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். பிஸ்தா தூவி விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளோட மரவள்ளி கிழங்கு ஹல்வா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.